காலநிலை மாற்றத்தால் சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தைக்கு காய்கறிகளின் வரத்து குறைந்துள்ள நிலையில் காய்கறிகளின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இன்றைய நாளில் காய்கறிகளின் விலை எவ்வளவாக இருக்கிறது?
கடந்த சில தினங்களாகவே கோடை மழை என்பது வாட்டி வதைத்து வரக்கூடிய இந்த நிலையில்தான் ஒரு புறம் வெப்பம், ஒரு புறம் மழை என்பதால் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய காய்கறிகளின் வரத்து என்பது குறைந்திருக்கிறது. சென்னை கோயம்பேடுக்கு வரக்கூடிய அந்த காய்கறிகளின் வரத்து குறைந்ததால் கடுமையாக விலை உயர்ந்திருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பீன்ஸ் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் தற்பொழுது இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்பனையாகிறது. அதே போல தக்காளி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பதினைந்து ரூபாய்க்கு விற்பனையானது ஒரு கிலோ, தற்பொழுது முப்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. காய்கறிகளின் வரத்து என்பது கோயம்பேடுக்கு குறைந்திருக்கிறது. வாகனங்கள் தினம்தோறும் எட்நூறு வாகனங்களுக்கு மேலாக காய்கறிகள் வந்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது வாகனங்களுடைய எண்ணிக்கையும் குறைந்திருப்பதாகத்தான் இங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள் குறிப்பிடுகிறார்கள். நம்மிடையே அண்ணா வியாபாரி சங்கத்தினுடைய செயலாளர் senthil kumar இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். சார், இந்த காய்கறி வரத்து குறைவதற்கான என்ன காரணம்?
அதாவது மார்க்கெட்டுக்கு வந்து பொதுவாக வந்து மற்ற டைமில் வந்து எழுநூறுலேருந்து எட்நூறு வண்டி கிட்ட வரும். அதனால் வந்து விலைவாசி வந்து அப்போ கம்மியாக இருந்துச்சு. எப்பயுமே வந்து இந்த ஏப்ரல் மே மாதங்களில் வந்து காய்கறி வந்து எப்பயுமே வந்து இந்த வெயில் காலத்தினால எப்ப எப்பயுமே வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் விற்கும். ஆனால் இந்த வருஷம் வந்து அதை விட ரொம்ப ஹெவியாக போயிடுச்சு. பீன்ஸ்லாம் இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது ரூபா வரைக்கும் பீன்ஸ் விற்கிது. மற்ற காய்கறியும் அதே மாதிரி எல்லாமே வந்து விலை ஏற்றமாகவே இருக்குது. எல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஐம்பது, அறுபது, எழுபதுன்னு இந்த ரேஞ்சிலே விற்கிது. இஞ்சி நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபாங்கிறது வந்து இந்த ஒரு வருஷமாக வந்து கண்டினியூவாக விற்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாலெல்லாம் பொதுவாக வந்து எண்பது ரூபா, நாற்பது ரூபா இந்த மாதிரி தான் விற்றுக்கிட்டு இருந்தது இஞ்சி. இஞ்சி விலை அதே மாதிரி உருளைக்கிழங்கு அதே மாதிரி முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு, நாற்பது ரூபா வரைக்கும் உருளைக்கிழங்கு விற்கிது. மற்ற எல்லா காய்கறியுமே பொல்லங்காய், அப்புறம் வெண்டைக்காய், வெண்டைக்காய்லாம் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா விற்கிது. இதுக்கு காரணம் வந்து வண்டி வந்து மார்க்கெட்டுக்கு வந்து குறைவா குறைவாக வர்றதும் காரணம். எப்பயுமே வந்து எட்நூறு எழுநூறு எட்நூறு வர வேண்டிய வண்டி இப்போ வெறும் முந்நூறு இரநூத்தம்பது வண்டி தான் வருது. அதனால தான் வந்து இந்த விலையேற்றத்துக்கான காரணம். அது இல்லாமல் இந்த மழையின் கா மழையும் ஒரு பக்கம் காரணம், வெயில் ஒரு பக்கம் காரணம். இந்த வெயில் அடிக்கும் போது செடிகள்லாம் வந்து பட்டு போகும். அப்போ வந்து விளைச்சல் வந்து சரியான விளைச்சல் வராது. அது ஒரு காரணம். இப்போ மழை பெஞ்சு என்ன ஆகுது, இந்த நம்ம நமக்கு வந்து மெயினாக வந்து கர்நாடகா கர்நாடகாலேருந்து தான் முக்கால்வாசி காய்கறிகள் வருது. அதே மாதிரி தென் மாவட்டங்கள்லேருந்து வர்ற காய்கறி, தேனி, சின்னமனூர் இந்த பக்கம் இருந்து வர்ற காய்கறியின் வந்து அங்கே மழையினால இப்போ வந்து அவரைக்காய் இந்த மாதிரி காய்கறிலாம் வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து தான் வருது. முருங்கைக்காய் இதெல்லாம் இதுவும் வந்து இந்த மழையின் காரணத்தினால இப்போ வந்து விலையேற்றமாக இருக்குது. இது கூட குறைஞ்சி இன்னும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு இந்த மாதிரி இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கூடிய விரைவில் குறையும்னு இது பண்ணுறோம்.
வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் வந்து இப்போ வந்து விலை ஏற்றத்தினால வியாபாரம் ரொம்ப பாதிச்சடைச்சிருக்கு. வியாபாரிகளாம் இப்போ வந்து பத்து கிலோ இருபது கிலோ வாங்கியிருந்தவங்க ரெண்டு கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டு போய் விற்கிற விற்பனைக்கு போ கொண்டு போகிறாங்க. ஏன்னா இது நான் அவங்களுக்கு வந்து மொத்தமாக வாங்கிட்டு போய் விற்கிற அளவுக்கு அவங்களுக்கு இது வியாபாரம் இல்லைங்கிறாங்க எல்லாரும். அதனால் வந்து வியாபாரமும் ரொம்ப கம்மி. இங்கே எங்கள் அதாவது வியாபாரிகளுக்கு ரொம்ப பாதிப்பு. இங்கே இருக்க வியாபாரிகளுக்கு ரொம்ப பாதிப்பு. எடுத்து வச்சு ஒரு அஞ்சு ரூபா கூட அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சு போய் மாமூலாக இங்கே வந்து மார்க்கெட்டில் விற்பாங்க. அது கூட இப்போ வந்து வச்சு விற்க முடியாத நிலைமையில இருக்காங்க வியாபாரிகள்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தக்காளியோட விலை வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு, இருநூறு ரூபாய் வரைக்கும் போச்சு கிலோ. அது மாதிரி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி வாய்ப்பு இப்போதைக்கு தக்காளிக்கு இல்லை. தக்காளி வந்து ஓரளவுக்கு நார்மலாகவே இருக்குது. தக்காளி வரத்து வந்து முப்பது வண்டி முப்பத்தஞ்சு வண்டி வர்றதுனால வந்து தக்காளியின் விலை வந்து இந்த இந்த ரேஞ்சிலே இருக்கும். அதாவது ஒரு முந்தா நாள் கொஞ்சம் ரேட்டு குறைஞ்சிச்சு, நேற்று கொஞ்சம் ரேட்டு ஏறிடுச்சு, இன்னைக்கு கொஞ்சம் அதே லெவலில் இருக்குது. அதனால் வந்து வெங்காயம் தக்காளி வந்து நம்ம நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற ரேட்டு தகுந்த மாதிரி தான் இருக்குது. க வெங்காயம் விலையும் தக்காளி விலைக்கும்.
வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்காக இந்த விற்பனை என்பது வரத்து குறைவு காரணமாக விலையின் ஏற்றத்தில் ஒரு மாற்றம் இருக்கும் என்றும் வியாபாரி சங்கத்துடைய செயலாளர் தெரிவித்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.